செந்தூர் ஆண்டவா சேர்த்துற காசுக்கு நீங்க பொறுப்புங்க, செதுக்குன கட்டல நான் கொடுப்பேங்க. இது ஒரு மரத்தை எடுத்து செஞ்சதுங்க, அந்த அளவுக்கு ஹை லக்ஸரியா இருக்கும். இந்த மாதிரி சந்திரமுகி ட்ரெஸ்ஸிங் கீழே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கபோர்டு ஒர்க்கு, மூணு டிராப்.
ஏகப்பட்ட ஸ்டோரேஜ்.
மைசூர் மகாராஜான்னு சொல்லி கட்டல் காட்டியிருந்தேன், அதே அளவுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு இருக்குங்க.
ஆமா,
தாஜ்மஹால் மாடல் அடியில மட்டும் தம்பி இது ஃபுல்லா கீழே காட்டு காரு தாராளமா நிக்கலாங்க, தாராளமா நிக்கலாம். எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இது கொடுக்கிற தலையில இல்லைங்க, காலில் முதற்கொண்டு செதுக்கி இருக்கேங்க. நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. திருச்சி கடை என்னதுதாங்க, ஈரோடு கடை என்னதுதாங்க. என் செந்தூர் ஆண்டவா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. டிராவல் பீஸ்டுக்கோசரம் நான் ரேட்டு கண்டிப்பா சொல்லுவேன். செந்தூர் ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன், நல்லா இருக்கணுங்க. இந்த டிராவலிங் Beastt கூட சேர்ந்துட்டு இந்த டைம் தேக்கு நிறைய லக்ஸரியான ஐட்டம்லாம் வந்திருக்குங்க. அப்படியே வாங்க ஒவ்வொரு ஐட்டமா பார்த்துட்டே போலாம்.
ஒவ்வொன்றா பார்த்துடலாம், ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க, பார்த்துடலாம்.
எல்லாம் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. இந்த கட்டல் பாத்தீங்கன்னா ஏழு அடியில செஞ்சது குரு.
ஏழு அடி
ஏழுக்கு ஆறே கால் நிலம்பூர் தேக்கு, ஒரிஜினல் நிலம்பூர் தேக்குல ஹேண்ட் கார்விங் பண்ணது. இது மேக்ஸிமம் டூ ஃபிஃப்டி கேஜில் கேட்டிருந்தாங்க, இரநூத்தம்பது கேஜில் கேட்டிருந்தாங்க.
இரநூத்தி ஐம்பது கிலோவா?
அந்த அளவுக்கு வெயிட்ல எல்லாமே ஹை லக்ஸரியா கொடுத்து எல்லாம் வெயிட்டை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு.
நான் தூக்கி பார்ப்பேங்க. எப்ப எனக்கு கால் மட்டும் இவ்வளோ வெயிட்டா இருக்கு.
அதாவது இது இரநூத்தம்பது, அதாவது நிலம்பூர் தேக்குனாவே ஒரிஜினல் வெயிட்லெஸ்ங்க.
வெயிட்லெஸ்
அதுலேயே ரொம்ப வெயிட்லெஸ்லயுமே இவ்வளவு வெயிட் கொடுத்து சென்டர் மாதிரி ஏ ஒன் கிரேடுன்னு எடுக்கிறது இந்த மாதிரி இதுல செய்யறது.
ரேட்ல பண்ணியிருக்கிறது
அதுல கார்விங் ஒர்க் அப்படியே பக்கத்துல வாங்களேன், எந்த அளவுக்கு கார்விங் ஃபுல் அண்ட் ஃபுல்லா செஞ்சிருக்கு பாருங்க.
இங்க பாருங்க,
எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கார்விங் அந்த அளவுக்கு இருக்குங்க.
சூப்பரா இருக்குங்க.
இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆர்டர் மத்தியில இன்னைக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன்னா, அந்த நம்ம செந்தூர் ஆண்டவா எல்லா ஃபாலோவர்ஸுமே வரீங்க, உங்களுக்காகவே ஒவ்வொரு கட்டலா கஸ்டமைஸ் கட்டலாம் நிறைய கேட்குறீங்க. உங்களுக்காகவே சில கட்டலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்படியே உள்ள வாங்க தலைவா, பார்த்துருக்கோங்க.
அப்படியே வாங்க.
அதான் மகாராஜா கட்டலும்பாங்க.
என்னங்க இது
நம்மளாம் அவ்வளவு சீக்கிரம் பார்த்துருப்போமான்னு கூட தெரியாது. சில கடையில இருக்கும், ஆனா நம்ம போக முடியாது, ஏன்னா ரேட்டே எங்கேயோ போய் நிற்கும். கட்டல் எப்படி தலை இருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா?
ஜாஸ்தி வரும்? இது கட்டில் தானான்னு டவுட்டா இருக்கு.
அதாவது கொஞ்சம் அதாவது கொஞ்சம் பக்கத்துல வந்து எல்லா க்ளோஸ்அப்ல காட்டுங்க.
ஏன்னா இவ்வளோ செதுக்கி வச்சிருக்கீங்க.
இந்த ரோசா பூ இருக்கு பாருங்க, ரோசா பூ அது முதற்கொண்டு எந்த அளவுக்கு செதுக்கி கொடுத்துருக்கோன்னு பாருங்க. இது எல்லாமே பாருங்க, இது எல்லாமே ஹேண்ட் கார்விங்க ஃபுல்.
இதுல கார்விங்ல எப்படி பிரதர்? ஹேண்ட் கார்விங்கா?
அதான் இது ஒரு மரத்தை எடுத்து செஞ்சதுங்க. அந்த அளவுக்கு ஹை லக்ஸரியா இருக்கும், அந்த அளவுக்கு லுக்கா இருக்கும்.
ஹை லக்ஸரியா இருக்கும்.
இது இன்னும் நிறைய கட்டல் தான் இருக்குங்க குரு.
இது என்னதுங்க?
அதாவது இங்க வாங்க,
அண்ணா அண்ணா வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. இந்த கட்டில் கொஞ்சம் அப்படியே காட்டுங்கண்ணா.
அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் கார்விங்க. இது எல்லாமே ஆன்லைன் பிரைஸ் எல்லாம் பார்த்தா சும்மா சொல்லலைங்க.
வா,
இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் அப்படியே இப்படியே எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, அப்படியே கூகுள்ல இது பண்ணுங்க, என்ன பிரைஸ் வருதுன்னு பட்டு பாருங்க. இதெல்லாம் மேக்ஸிமம் ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம்.
இது
அதாவது நிலம்பூர் தேக்கு, அதாவது படுக்கிற இடமும் கொண்டு தேக்கு மரம் தாங்க.
தேக்கு தான்.
படுக்கிற இடமும் கொண்டு தேக்கு தான்.
இந்த பிளைவுட் போடுறது அதெல்லாம் எந்த வேலையும் இல்லைங்க.
பிளைவுட் எல்லாம் வாய்ப்பே இல்லை, படுக்கிற இடம் கொண்டு தேக்கு தான். அதுக்குன்னு ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் நான் சொல்லலைங்க, கண்டிப்பா விலைய சொல்லுவேனுங்க. இதெல்லாம் கார்விங்க மட்டும் போய் பக்கத்துல வாங்களேன், அது பக்கத்துல வாங்களேன் தம்பி.
இல்ல
இந்த சைடு போக்கஸ்ல இருந்து அப்படியே காட்டு தம்பி, எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு அப்படியே கீழே காட்டு தம்பி.
இல்ல உண்மையாவே செடியில எல்லாம் இந்த ரோஜா பூ பூத்து பார்த்துருக்கிறேன். இது என்ன மரத்துல எப்படி ரோஜா பூ அப்படி செதுக்கி வச்சிருக்கிறீங்க?
அதாவது அயல் லக்ஸரி காட்டுங்க ஃபுல் அண்ட் ஃபுல். அப்படியே இந்த சைடு வாங்களேன், இதெல்லாமே ஃபுல் அண்ட் அதாவது மைசூர் மகாராஜான்னு சொல்லி கட்டல் காட்டியிருந்தேன், அதே அளவுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு இருக்குங்க எல்லாமே.
ஃபுல்லா ஃபுல்லா இன்னும் இருக்கு. என்னங்க இது? ஆமா,
இது நிலம்பூர் தேக்கு ஏ ஒன் கிரேட்ல செய்யறது குரு. இது மேக்சிமம் நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்கு மேக்சிமம் ஒரு ஒரு மாசமாச்சு டைம் தரணும்.
நிலம்பூர் தேக்கு. ஏன்னா கார்விங்ஸ் அந்த அளவுக்கு இருக்கு.
இதெல்லாம் அந்த அளவுக்கு வேலைப்பாடுகள் உள்ள ஒரே மரத்துல செஞ்சது, அந்த அளவுக்கு வேலைப்பாடுகள்.
ஒரே மரத்துல செஞ்சது கூட அது.
இது எல்லாமே கிங் சைஸுங்க.
ஆறுக்கு ஆறே கால். அதே மாதிரி இது எல்லாமே அப்படியே இந்த சைடு வாங்களேன். இந்த சைடு இது வந்து பிளைன் வெர்ஷன்ல குஷைன் ஒர்க்ல செஞ்சது. இது குஷன் தாராளமா குஷன் ஒர்க்ல போட்டுக்கலாம்.
சிலர் இந்த மாதிரி விரும்புவாங்க, கேட்பாங்க
இந்த மரமா இருக்கட்டும். அப்படி இங்க வாங்க, இது தனி மரமா நிக்குதுங்க. தனியாளா நிக்கிறேன்டாங்கிற அளவுக்கு தனி மரமா, அதான் என்னை போல ஒருவர் அப்படிங்கிற அளவுக்கு தனி மரமா.
அப்படின்ற மாதிரி.
இங்க வாங்க தம்பி, இந்த சைடு பாருங்க, இங்க இருங்க, எந்த அளவுக்கு திக்னஸ் கொடுத்த கார்விங் மட்டும் பாருங்க. நிலம்பூர் தேக்கு தலை, இது மட்டும் நிலம்பூர் தேக்கு. இந்த இந்த கட்டை இருக்கு பாத்தீங்களா, ரெண்டு கை சேர்ந்தாதான் மூடவே முடியும்.
இங்க பாருங்க, என் கை எவ்வளவு பெருசு.
எந்த அளவுக்கு
என் கையை வந்து ஒரு கை வச்சா கண்டிப்பா வந்து கவர் பண்ண முடியல, கவர் பண்ண முடியுது.
ரெண்டு கை வச்சாதான் கவர் அந்த அளவுக்கு உருட்டு கட்ட அளவுக்கு இங்க, அதாவது குடுக்கிற தலையில இல்லைங்க, காலில் முதற்கொண்டு செதுக்கி இருக்கேங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டிருங்க ஃபர்ஸ்ட் கார்விங்க, இதெல்லாம் கார்விங்க காட்டுங்க.
இங்க பாருங்க, ஒரே மரத்துல செஞ்சது.
அதே மாதிரி ஹைட் பாத்துக்கோங்க தலை, என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டம் தான் தலை, இருந்தாலும் எனக்கு ஒரு ஹைட்டு எந்த அளவுக்கு ஹைட் இருக்கு பாருங்க.
ஏங்க நானே நிக்கிறேன், இங்க பாருங்க எவ்வளவு ஹைட் இருக்கு பாருங்க.
அப்படியே இங்க வருங்க, இந்த கால் வரிசையில பாத்துக்கோங்க. இதுவும் இதுல இதுல என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நான் இது வந்து ரெடி பண்ணி கொடுத்தவங்க இறக்கும் போது மேக்சிமம் ஒரு இருபது பேராச்சும் வேணும் கஸ்டமர் சைட்ல இருந்து.
என்னங்க ஏன்னா இல்ல இல்ல
ஏன்னா ஃபுல் வெயிட் இருக்குங்க தலை, ஃபுல் வெயிட்.
போ வெறும்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நானூறு கிலோ தாண்டி இருக்கும். நிலம்பூர் தேக்குனாவே வெயிட் பிளஸ். ஒரிஜினல் நிலம்பூர் தேக்குல நானூறு கிலோனா ஏ கிரேட் தான் போடுவாங்க. ஏ கிரேட்ல ரெடி பண்ணுது. ஸோ வள வளன்ட்டு இல்லாம நிறைய விஷயம் இதுல இருக்குங்க.
ஏன்னா
இல்ல மனுஷங்க, எங்கிட்ட ஒரு கட்டல் இருக்கு, நீங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், அல்டிமேட்டா செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாமே பாத்தீங்கன்னா எங்கெங்க இருக்கிற ஆன்லைன் மாடல்லாம் எடுத்துட்டு வந்து ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரெண்டு லட்சத்தி எதுக்கு வருது? என் செந்தூர் ஆண்டவா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. டிராவல் பீஸ்டுக்கோசரம் நான் ரேட்டு கண்டிப்பா சொல்லுவேன். அப்படியே இந்த சைடு வாங்க, கட்டல் பக்கத்திலே போயிடலாம். இங்க வாங்க தம்பி, அப்படியே கட்டலுக்கு வாங்க தம்பி.
பாருங்க, கட் பண்ணாம அப்படியே வாங்க, ஸ்கிப் பண்ணாம அப்படியே வாட்ச் பண்ணிட்டு இருங்க.
தலை இந்த மாதிரி கட்டல், இந்த மாதிரி கட்டல்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி கட்டல்லாம் ஆன்லைன் பிரைஸ்ங்கிறது சொல்றதோட காட்டிடலாமா? அப்படியே என் ஃபோன் கொடுங்க தம்பி.
காமிச்சிடலாமா?
அதாவதுங்க இதெல்லாம் ஆன்லைன்ல ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணதுக்கு மட்டுமே விலையை மட்டும் காட்டு தம்பி. அதை பொய் சொல்றதுக்கு இல்லைங்க. நீங்க ஜஸ்ட் இப்படியே நான் நவுந்துக்கிறேன், இதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆன்லைன்ல பாத்துக்கோங்க. நானே சொல்லிட்டேங்க, நிலம்பூர் தேக்குங்க, திங்கிற சோர்லிக்கு சரிங்க, எடுக்கிற சீர்லி சரி, எப்பவுமே குறை வைக்க மாட்டேன். இதெல்லாம் நம்ம மண்டபத்துல போய் அடுக்கி வச்சு எல்லாம் பார்க்கும்போது தலை இது என்ன ரேட்னா நம்ம செந்தூர் ஆண்டவர் என் ஃபாலோவர்ஸ் கொடுக்கலாம் சொல்லுங்க.
இது ஆன்லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா போட்டிருக்கு, கரெக்டுங்களா?
ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் போட்டிருக்கு.
முப்பதாயிரம் ரூபா போட்டிருக்கு.
படுக்கிற இடம் பிளைவுட்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க.
அதே இருக்கலாம்.
ஒருவேளை படுக்கிற இடம் தேக்கா கூட இருக்கட்டுமே, ஏன் வச வச நச நசன்ட்டு இதெல்லாம் எந்த அளவுக்கு கொடுக்கலாம்?
சரி, நீங்க என்ன ஒரு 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 லட்ச ரூபா கொடுப்பீங்களா?
என் செந்தூரோட ஆண்டவா, என் தங்கங்களா, படுக்கிற இடம் முதற்கொண்டு தேக்குதான். ஆறுக்கு ஆறே கால்னு சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன், என் தொழில் மேல சத்தியம். இன்னைக்கு செந்தூர் பர்னிச்சர் தமிழ்நாடுல இந்தியாவில தெரியாத அளவுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் லிஸ்ட் எடுத்திருக்கேன். அது மிகப்பெரிய நன்றி. இந்த மாதிரி என் செந்தூர் ஆண்டவா, என் ஃபாலோவர்ஸ், என் தங்கங்களா, உங்களுக்காக இந்த கட்டளை வெறும் நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு தரேன்.
எது
நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு, நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு.
பொய் சொல்லக்கூடாது, வீடியோக்கோசரம்.
என் தொழில் மேல சத்தியமா இங்க இருங்க, இந்த பொய் இதெல்லாம் இல்லைங்க.
ஏங்க ஏங்க ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய்
நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு என்னென்ன கட்டில் மார்க்கெட்ல கிடைக்குதுன்னு தெரியுமா?
அதான் தெரியுங்க.
இது எவ்வளவு வரும் தெரியுமா?
அதை பத்தி ஏங்க ஒரு கடையை பத்தி பேச வேணாங்க, என்ன நிறைய சொல்லுவாங்கங்க. ஆனா என் செந்தூரோட ஆண்டவா நீங்க வந்திருக்கீங்களா, உங்களுக்கு எந்த இடத்துலயும் நான் விட்டே கொடுக்க மாட்டேங்க.
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயா?
என்ன ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட்டுங்க, எனக்கு ஒரு மாசமாச்சும் டைம் கொடுங்க. ஏன்னா நிறைய கூட்டத்துக்கு இன்னையால் தலைவா இன்னைக்கு நடந்த இந்த சீசன்ல நடந்த எல்லா கல்யாணத்துக்கும் செந்தூர்ல இருந்து தான் பொருள் போச்சு.
ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி
அது உண்மையிலேயே உண்மை.
போச்சு உண்மை.
ஏன்னா அந்த அளவுக்கு காம்போ பிச்சு உதறிட்டீங்க ஃபாலோவர்ஸ். உங்களுக்காக நான் என் லாபங்கிறது ரெண்டாயிரம் ரூபாய் தாங்க வச்சு அது ஓப்பனாகவே சொல்லிடுவாங்க. அதுல டிரான்ஸ்போர்ட் இன்க்ளூட் ஃப்ரீ டெலிவரியோட இன்க்ளூட்.
பிராங்கா
இது வந்து உங்க பெங்களூர்ல இருக்கீங்கனால இலவச டெலிவரியோட கொடுத்துட்றேங்க. ரெண்டாயிரம் ரூபாய் ப்ராஃபிட்னாலும் கேட்டு வாங்கிக்குவேன், இதுக்கு மேல கம்மி ஆகாதுங்க.
இல்ல இல்ல இலவச டெலிவரியோட நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கா?
இலவச இலவச டெலிவரி. ஏங்க செந்தூர்ல கால் வச்சா ஒரு டூ டோர் ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் இலவச டெலிவரிங்க.
ஏங்க
என்னங்க ஒரே ஒரு வார்த்தை நிறைய பேர் சொல்றீங்க, ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறேன். தங்கங்களா ஒன்னே ஒன்று சொல்றேன் தங்கங்களா, நான் வீடியோ ஒன்று விடுறேன், அது லட்ச லட்சம் வியூஸ்ல போகுது. அதுவும் நமக்கு இவ்வளவு ஃபாலோவர்ஸ் கிடைக்கிறது ஒரு ஒரு சந்தோஷம் தான் ஒரு பக்கம். அத்தனை ஒரு பத்து லட்சம் வியூஸ் போகுதுன்னா ஒரு ரெண்டு லட்சம் ஃபோன் கால்ஸ் வரும்போது எடுக்க முடியாதுங்க. உண்மையால சொல்ல போனா தாராளமா நம்பி வரலாங்க.
நியாயமான விஷயம்.
உங்களுக்காக தாங்க ஈரோடு கடையில உட்காந்துருக்கேன். இன்னொன்னு சொல்லியிருக்கேன், நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. திருச்சி கடை என்னது தாங்க, ஈரோடு கடை என்னதுதாங்க, அடுத்து வைக்க போற கோயம்புத்தூர் கடை என்னதுதாங்க. எல்லாத்துக்கும் ஓனர் நான் தாங்க. இருந்தாலும் என் தம்பியை திருச்சி பிரான்ச்ல உட்கார வச்சு அவனையும் வேஷ்டி வேஷ்டி சட்டையோட பேச வச்சுட்டு இருக்கேன்.
ஏன்னா நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, யாரா செந்தூர் மாதிரியே ஒருத்தர் ஆரம்பிச்சிட்டாரு, அது இவருதான், வேற யாருமே டவுட் பண்ண வேணாம்.
கடையை வித்துட்டாரா வித்துட்டாரா, அதுவும் என் கடை தாங்க, அதுவும் என் தம்பி தாங்க. என் தம்பி தான் உட்கார வச்சிருக்கேன். அவனையும் நான் பேச சொன்னேன் என்னை மாதிரியே கொஞ்சம், ஏன்னா நான் போய் திருச்சியில பேசிட்டு இருக்க முடியாது. ஸோ வளவலன்லாம் இல்லைங்க. வாங்க அடுத்த டிசைனை பார்க்கலாம். இது வந்து டைனிங் டேபிள் வந்து தாஜ்மஹால் மாடல்னு சொல்லுவாங்க.
எனக்கு
இந்த அடியில தாஜ்மஹால் மாடல் அடியில மட்டும் தம்பி இது ஃபுல்லா கீழே காட்டு காருவீங்க.
என்னது என்னது கீழே என்னங்க இது?
எந்த அளவுக்கு லுக் அண்ட் லுக்கா கொடுத்துரு. இதுக்கு மேல பிளாக் கிளாஸ் கொடுத்துருவாங்க, இதுக்கு கிளாஸ் கொடுத்துருவோம்.
கிளாஸோட
இதுக்கு ஆறு சேர் ஆறு சேர் ஆறு சேர்.
ஆறு சேரு.
இதெல்லாம் ஆன்லைன்ல பார்க்கும்போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரும். தேக்கு நிலம்பூர் தேக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரும்.
ஏன்னா ஃபுல் தேக்கு, நிலம்பூர் தேக்கு.
வெயிட் அந்த அளவுக்கு இருக்கும், குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கும், உள்ள இருக்கிற டிசைன் அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்கும். இதுல ஆறு சேர் கொடுத்து மேல பிளாக் கிளாஸ் கொடுத்து தலைவா என் தங்கங்களா என் செல்லங்களா முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு
ஏன் நீங்க போங்க, என்ன எல்லாத்தையும் விலை இவ்வளவு கம்மியா சொல்லிட்டு இருக்காரு.
முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு என் செந்தூர் ஆண்டவா இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நேர்ல ஒரு வேளை வந்து மனுஷன் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீ விட்டுருக்க, நீ கொடுக்கல, ஃபேக் பண்ணிட்ட அப்படின்னா நீங்க அங்க இடத்துல ஒரு வீடியோ போடுங்க. ஏங்க அது மட்டும் பண்ணவே மாட்டேங்க.
தாராளமா
ஏங்க நான் ஒரு பொருளை எடுத்துட்டு போகும்போது சேதாரம் ஆகுங்க, அதுக்கும் நான் பொறுப்பை ஏத்துக்கிறேங்க. ஆனா இந்த நேரம் வரைக்கும் என் ஃபாலோவர்ஸ் நான் என்னைக்கு ஏமாத்தினது இல்லை. என் ஃபாலோவர்ஸ் ஒன்னே ஒன்று தான் ரிக்வஸ்டா சொல்றேன், வரும்போது ரொம்ப க்ரௌட் இருக்கும்போது யாரு என்ன ஏதுன்னு எனக்கு சரியா தெரிய மாட்டேங்குது. தாராளமா ஈரோடு பிரான்ச்ல தான் மணிஷ் இருப்பேன், என்னை வந்து தாராளமா பாருங்க, ஸ்கிரீன்ஷாட் காட்டுங்க. என் ஸ்டாஃப் எல்லாருமே இது என் மணிஷ் முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்தா தாராளமா கொடுக்கலாங்க. வாங்க அடுத்த ஐட்டம் தாராளமா அப்படியே வாங்க தம்பி, அப்படியே நேர் வாங்க, நேர் வாங்க, இப்படியே வாங்க.
பாக்குறவங்களாம் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஒண்ணு விட ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. ஓ இன்னும் இருக்கா? இந்த பக்கம் இருக்கா?
என்ன இருக்கு? அதே ஃபோர் சீட்டு, அதே ஃபோர் சீட்ல இதுல போட்டோம்னா பிளாக் கிளாஸ் கொடுத்தோம்னா முப்பதாயிரம் ரூபா. அதே மாடல்.
ஒரே நிமிஷம் கீழே இந்த இடத்த காட்டுங்க, இங்க பாருங்க.
இந்த இருங்க, இதை நான் தூக்கிக்கிறேன், இங்க பாருங்க.
இது இது என்னது ஆக்சுவலா? இது இது மேல நான் ஏறி நிக்கட்டுமா?
அது ஃபுல் டிசைனுக்கொசரம் கொடுக்குறேங்க. ஆமா தாராளமா நிக்கலாங்க, தாராளமா நிக்கலாம். எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
ஏங்க
மேல இதுக்கு மேல என்ன வெயிட் வச்சாலும் பிளாக் கிளாஸ் தாங்க இதுக்கு கொடுப்போம்.
தாங்கும். ஏங்க நானே தொண்ணூறு கிலோ இருக்கேன், என் வீட்டே தாங்குது. இது என்னங்க இருக்க போகுது? வாங்க வாங்க வாங்க.
சோ இந்த மாதிரி மாடலா இருந்தாலும் தாராளமா செஞ்சுக்கலாங்க. அப்படி இங்க வாங்க தம்பி, இங்க வாங்க தம்பி.
பா பாருங்க,
இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஆர்டர் பீசஸ்ல செஞ்சது. இது கஸ்டமர், இது ஆர்டர்.
என்னது இது ஆக்சுவலா? சோஃபாவா இல்லை வேற ஏதாச்சும் கட்டில் மாதிரி போட்டு வச்சிருக்கிறீங்க?
ஆமாங்க, இங்க இருங்க. இது வந்து குஷன் வேண்டாங்க, நிலம்பூர் தேக்கு அப்படியே வச்சு நாங்க குஷன் ஒர்க்கே வேண்டாம், நாங்க பலகையில உட்கார்ற மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கறதுனால இந்த மாடல் அடிச்சோம். இது இன்க்ளூட் டீப்பாயோடவே நான் கொடுத்துருவேன், டீப்பாயோடவே கொடுத்துருவேன்.
டீப்பாயோட வந்துருது. ஓகே
இந்த மாதிரி மாடல்லாம் நிலம்பூர் தேக்குல செட்டா செஞ்சு வைக்கணும்னா அவங்கவுங்க அறுபதாயிரம் அறுபத்தையாயிரம் ரூபாய். ஏன்னா இதுல வெறும் குஷன் வச்சிட்டோம்னா ஒர்க்கே இல்லை. ஏன் பொய் சொல்லணுமே. இந்த இந்த மாடலை பாருங்க, இங்க இருங்க.
பாருங்க,
ஏன்னா இதெல்லாம் வேலைப்பாடுகள். இங்க இருங்க, வெறும் குஷனை முடிஞ்சிடும்.
கிளாஸை மிஸ் பண்ற குசு வச்சுட்டு போயிடலாமே.
ஏன்னா இதெல்லாம் நம்ம ஒரு ரேட்டு கம்மியில சீப் அண்ட் பெஸ்ட்ல அடிக்கலாம். ஆனா உட்கார்ற எடுக்கும் போது தேக்கு சைடில், ஏன்னா ஏன் இதுலயே ஏன் இவ்வளவு தூரம் சொல்றோம்னா சில பேர் குஷன் ஒர்க்கே வேணும்னு கேட்பாங்க. தேக்கு மரம் இது ஃபைவ் சீட்டர் வந்து அது குஷன் ஒர்க்னா எங்க இந்த மாதிரி தான் செய்ய முடியும்.
ஃபைவ் சீட்டர் வந்து
என்ன டெலிவரி கிளம்பும் போது இங்க நாங்கள் குறுக்க ஒரு இது கொடுப்போம், கட்டை ஒன்று சேஃப்டிக்கு ஒன்று கட்டை கொடுத்துருவோம், அது நாங்களே ஸ்க்ரூ பண்ணிடுவோம்.
சேஃப்டிக்கு ஒன்று வச்சுருவீங்க. அதுவும் இருக்கு.
இருக்கு. அதெல்லாம் நீங்க எப்படி கஸ்டமைஸ் கேட்குறீங்களோ செஞ்சிடலாம். என்ன இந்த முகூர்த்தம் அதுவுமா கஸ்டமைஸ் கேட்டுறாதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் டைம் இழுக்குங்க தேக்க பொறுத்த வரைக்கும். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க பண்றேன். இந்த மாதிரி ஃபைவ் சீட்டர்லாம் எடுக்கும்போது இன்க்ளூட் இந்த டீப்பாயோட நிலம்பூர் தேக்கு டீப்பாய்ங்க. இங்க இருங்க, இதுலயே ஃபுல் அண்ட் ஃபுல்லா நீட்டா கார்விங் பண்ணி எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இந்த மாதிரிலாம் நிலம்பூர் இங்க இருங்க.
இந்த பாருங்க, ஒரு இது அப்படி இருக்கு. அப்பா கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது.
அதான் இந்த டீப்பாயே பத்து ரூபா வருங்க. இந்த சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா வருங்க.
சீரியஸா சீரியஸா.
அது இதுன்னு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா. என் செந்தூரால் ஆண்டவா என் தங்கங்களா முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க டீப்பாயோட.
ஆமா, ஏங்க இவர் இன்னைக்கு ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
வாங்க அடுத்து போவோம், வாங்க அடுத்து போவோம். இன்னும் நிறைய இருக்குங்க, வாங்க அடுத்து அடுத்து போவோம்.
ஃபுல்லா இந்த இந்த ஷோரூம் ஃபுல்லாமே முழுக்க முழுக்க டீக்கு தான்.
இது சந்திரமுகி ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு சொல்லுவாங்க. நிறைய இருக்குங்க. இதுல சைக்கிள் டீப்பாயெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு டைம் வந்துகிட்டே தான் இருக்கு லோடு. இங்க இருங்க, சைக்கிள் டீப்பாய், இது சைக்கிள் டீப்பாய்.
வாங்க வாங்க, எடு எடு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
நான் இவங்க சொல்றதெல்லாம் இல்லை, நான் ஏறி உட்காந்து சைக்கிள் டீப்பில் ஓட்ட தான் போறேன். இங்க பாருங்க, ஏன் வெயிட் தாங்குதுங்க இந்த டீப்பாய் கூட என் வெயிட் தாங்குதுங்க.
இதுக்கு மேல கிளாஸ் வந்துடும் தலைவா. அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. இதுல கிளாஸ் வச்சோம்னா பத்து ரூபா.
ஓகே, பத்து ரூபா.
பிளாக் கிளாஸா இருக்கட்டும், ஒயிட் கிளாஸா இருக்கட்டும். ஒயிட் கிளாஸ்னா கீழே இருக்க அழகா தெரியும் அந்த சைக்கிள் மாடல்.
ஆமா சரி, சந்திரமுகி சந்திரமுகி நீங்க
அதுக்கோசரங்க அப்படியே வாங்க. இது சந்திரமுகி ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க. த்ரீ ஃபீட்டுக்கு, அதாவது மூணு அடிங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இது மூணு அடிக்கு அப்படியே ட்ரெஸ்ஸிங் டேபிள் செஞ்சா அப்படியே சைடு வந்துருங்க. நீங்க சைடு வந்துருங்க தம்பி.
ஹைட்டு மட்டும் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு.
இங்க இருங்க. அதாவது நானே நிக்கிறேன், நான் அஞ்சே கால் அடி தாங்க. இதான் நான் நிக்கிறேன், என் கைக்கு மேல இருக்குங்க.
இங்க பாருங்க எவ்வளவு ஹைட்டா இருக்கு பாருங்க.
எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு இந்த மாதிரி சந்திரமுகி ட்ரெஸ்ஸிங்.
சீரியஸா
கீழே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கபோர்டு ஒர்க்கு, மூணு டிராப் டிராப்.
ஏகப்பட்ட ஸ்டோரேஜ் ட்ரா எல்லாமே
இதெல்லாம் சந்திரமுகி ட்ரெஸ்ஸிங்ல என்னன்னா இந்த கார்விங் ஒர்க் எல்லாம் பண்ணும்போது தான் நமக்கு ரேட்டே எகிரும். அதே மாதிரி இது நிலம்பூர் தேக்குங்கிறதுனால தாங்க ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி.
சீரியஸா ஜாஸ்தி.
இது எதுக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன்னா, ஒன்னே ஒன்று சொல்றேன், நிலம்பூர் தேக்கில் இவ்வளோ பெரிய மைசூர், அதாவது சந்திரமுகி ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்கும் போது இதெல்லாம் வெளியே விலையே நாற்பதாயிரம் ரூபாய் கிட்ட வரும்.
கண்டிப்பா
இதெல்லாம் தாராளமா இருபத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க.
நான் சொல்றேன் பாருங்க, வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா
ஸோ ஈவனா ஒன்னே ஒன்று சொல்லிடுறேனுங்க, எனக்காக ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி கட்டெல்லாம் தாராளமாக வேணும்னா ஒன் மந்த் டைம் எடுத்து கூட புக்கிங் போட்டுருங்க. ஐநூறுரூவா புக்கிங்க, ஐநூறுரூவா புக்கிங்க.
சார்ஜஸ்.
இது இது எல்லாமே ஃபினிஷிங் ஆகி பாலிஷிங். இதுக்கு மேலே ஒரு கோட்டிங் இருக்கு தலைவா, இதுக்கு மேலே ஒரு கோட்டிங்.
ஓ, இன்னும் இது ஃபினிஷ் ஆகல, இன்னும் முடியல.
ஆஹா ஃபினிஷ் ஆகல. டெலிவரி ஏற்றும் போது இன்னொரு கோலி கோட்டிங் பாலிஷ் அடிச்சு கவர் பேக்கிங் பண்ணுவோம்.
கோட்டிங் அடிச்சா அப்ப இன்னும் பயங்கரமா இருக்கும்.
Full and full cover packing. அது போக பட்டா, அதாவது படுக்கிற இடம் தேக்கு. அப்படியே வாங்க, அதையும் காட்டிட்டு போயிடலாம்.
அதையும் காமிச்சிடலாம் வாங்க கையோட.
இங்க இருங்க, அங்க நேரா இருக்கு பாருங்க. இங்க வாங்க தம்பி, ஓடி வாங்க தம்பி.
பாருங்க, அப்படியே
இதெல்லாம் படுக்கிற இடம் கொண்டு தேக்குங்க.
தேக்கு இங்க பாருங்க,
இங்க இருங்க, இதெல்லாம் தேக்கு பலகை. அதே மாதிரி உள்ள இதுக்கு தெரியும், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு குறுக்க வந்துருங்க.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு குறுக்க
ஏழு குறுக்க கொடுத்து மேல படுக்கிற இடம் ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கு.
தேக்கு
அடியில குறுக்க வந்து வெறும் மகாக்கனி அந்த மாதிரி கொடுப்பாங்க. நான் வெங்கட மரம்னு சொல்லி ஒன்று கொடுக்குறேங்க.
கொடுப்பாங்க. ஓ, அதுலயும் குவாலிட்டி என்னமா இருக்குமோ பண்ணலாம்.
வெங்கட மரம் நல்லாவே தாங்கும், நல்லா குவாலிட்டியா தாங்கும். அது மாதிரி வெங்கட மரம் கொடுத்து இந்த அளவுக்கு குவாலிட்டி கொடுத்துருக்கேன். அது மாதிரி இந்த மாதிரி பட்டாவா இருக்கட்டும், இந்த மாதிரி கட்டலா இருக்கட்டும், ஆர்டர் போட்டு ஒரு பதினஞ்சு பேராச்சும் ரெடி ஆயிக்கணும். லோடு தூக்கி இது பண்ண நான் தூக்கி விட்டுருவேங்க, இறக்கிறதுக்கு ஆள் செட் பண்ணிக்கணும், அந்த அளவுக்கு ஹெவியா இருக்கும்.
தூக்கி வைக்கிறதுக்கு. ஏன்னா உண்மையாகவே வெயிட்டு.
ஸோ இந்த மாதிரி இதுல வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ இந்த கட்டலே ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா உங்களுக்காக என் ஃபாலோவர்ஸ்க்காக நம்ம கொடுத்துருக்கோம்னா, இது இதை பொறுத்த வரைக்கும் நீங்க புக்கிங் போட்டால் ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல கொடுத்துடலாம். இது சீசன் டைமுங்கிறதுனால மட்டும் ஒரு மாசம் ஆகும்.
ஒரு மாதம்.
ஸோ ஒரு இலவச டெலிவரியோட உங்க வீட்டுக்கு நான் நேரில் சந்திக்கிறேங்க. இந்த மாதிரி கட்டெல்லாம் எடுக்கும் போது சேர்த்துற காசுக்கு நீங்க பொறுப்புங்க, செதுக்குன கட்டலை நான் கொடுப்பேங்க. அந்த அளவுக்கு கொடுக்குறேங்க இந்த செந்தூர் ஃபர்னிச்சர் ஆஃபர். நம்ம அடுத்தடுத்த ஆஃபர் கண்டிப்பா பார்க்கலாங்க. செந்தூர் பேஜை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, இல்ல என் தலைவன் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஒன்னா தான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம கடையில தான் அப்பப்ப வாரத்துக்கு மூணு வீடியோ ரிலீஸ் பண்ணுவாப்புல. தாராளமா ஃபாலோ பண்ணி வைங்க. நேரில் வாங்க, சந்திப்போங்க. நன்றி, வணக்கங்க.
நன்றி, வணக்கம்.